தன் காலத்தில் தன் கனியை தந்து, அடுத்த வார்த்தை இலை உதிராதிருக்கிற மரத்தை போல. A joyful life, a beautiful life, a fruitful life. மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஜாய்ஃபுல் லைஃப். இரண்டாவது கனியுள்ள வாழ்க்கை, ஃப்ரூட்ஃபுல் லைஃப். அடுத்து பியூட்டிஃபுல் லைஃப், இலை உதிராத ஒரு வாழ்க்கை. உங்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கை கர்த்தர் வைத்திருக்கிறார். இலை உதிர்ந்த மரங்கள் எப்படி இருக்கும்? இலை உதிராத இருக்கிற மரம் எப்படி இருக்கும்? வெளிநாடுகளிலே போகும்போது இந்த ஆட்டம், அதாவது சொல்லுவார்கள் இலையுதிர் காலம். அந்த இலையுதிர் காலத்துல ஒரு மரம் கூட இருக்கு, ஒரு செடி கூட இருக்காது. வெறும் அங்க இருக்கிற அந்த கிளைகள் மட்டுமே இருக்கும், இலைகள் இல்லை, கனி இல்லை. ஆனால் அந்த காலத்துக்கு முடிந்த பிறகு ஒரு ஸ்பிரிங் என்று ஒன்று ஆரம்பிக்கிறது. எங்கு பார்த்தாலும் பசுமை, கனிகள், எங்கு பார்த்தாலும் கண் கொள்ளாத காட்சிகள். உன் வாழ்க்கையிலே என் அன்புடைய பிள்ளையே, அந்த இலை உதிராதிருக்கிற அழகான மேன்மையான அற்புதமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை சொந்தக்காரராய் தேவன் மாற்ற விரும்புகிறார். அடுத்த வார்த்தை, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தெரிந்த வசனம்தான், ஆனாலும் திரும்ப திரும்ப அதை ஆவியானவர் நினைப்பூட்டுகிறார். தொடர்ந்து 37ஆம் சங்கீதம் 31ஆம் வசனம், லிவ் ஆன் the word. தேவன் அருளின வேதம் அவன் இதயத்தில் இருக்கிறது. தேவன் அவன் இதயத்துக்குள், லிவ் ஆன் the word, அவன் வாழ்க்கையிலே வேதம் இருக்கிறது. எனவேதான் அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. அது மட்டுமல்ல, அதுவே அவன் தியானம். தமிழ்ல தியானம், அதுவே அவன் வாழ்க்கை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புடைய பிள்ளையே, to secure, to possess Canaan, கானானை சொந்தமாக்க வேண்டுமானால் திரும்ப திரும்ப அன்பானவர்களே வார்த்தையிலே வாழுங்கள், வார்த்தையினால் போதிக்கப்படுங்கள். எனவேதான் எரேமியா புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே எரேமியா சொல்லுகிறார், பாடுகள், போராட்டங்கள், துன்பங்கள், சிறைச்சாலை. அடிக்கடி இந்த வார்த்தை வருகிறது. அவன் இன்னும் சிறைச்சாலை முற்றத்தில் இருந்தான். எல்லாமே போனது, பாடுகள், ஏமாற்றம், நிந்தை, அவமானம், பரியாசம். ஆனால் எரேமியா 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே, எத்தனை பெரிய வாழ்க்கை, அதை நான் உட்கொண்டேன். எரேமியா வாழ்க்கையை படித்து பாருங்கள்.
அவன் ஒரு கண்ணீரின் தீர்க்கதரிசி, வீப்பிங் ப்ராஃபெட். அவர் வாழ்க்கை முழுக்க முழுக்க கண்ணீர். 32ஆம் அதிகாரம், 31ஆம் அதிகாரம் சிறைச்சாலையிலே. ஆனால் வார்த்தை கிடைத்த உடனே உட்கொண்டேன், அந்த வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இதயத்துக்கு மகிழ்ச்சியுமாயிருந்தது. சேனைகளின் கர்த்தாவே, உங்களுடைய நாமம் எனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது, என் இதயத்துக்கு மகிழ்ச்சி. சிறைச்சாலை தான், எல்லாமே போனது, வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர் சொல்கிறார், அந்த வார்த்தை கிடைத்த உடனே எனக்கு மகிழ்ச்சி. என் அன்பு பிள்ளையே, உங்களுடைய மகிழ்ச்சி எதன் மேல் இருக்கிறது? வார்த்தையின் மேலா? இன்றைக்கு வார்த்தையை விரும்புகிற, வார்த்தையை கேட்கிற மக்கள் மிக குறைவு. பாடல்களை கேட்கிறார்கள், பாடல் ரசிக்கிறார்கள். அதாவது செய்தி வரும்போது சேனல் மாறுகிறது, பாடல் வரும்போது அங்கே அதை ரசிக்கிறார்கள். ஆவிக்குரிய மக்கள் கூட பாடலை கேட்கிற அளவுக்கு வசனத்தை கேட்பதற்கு ஜனங்களுக்கு இன்றைக்கு பொறுமையும் இல்லை, அது வாஞ்சையும் இல்லை. ஆனால் எரேமியா சொல்கிறார், அது கிடைத்த உடனே. ஒரு சின்ன கேள்வி, உங்களுடைய ரசிப்பு தன்மை பாடல்களிலா வார்த்தையிலா? எதை அதிகமா ரசிக்கிறீர்கள்? எதை அதிகமா ஊடகத்திலே பார்க்கிறீர்கள்? பாடலுக்கு இருக்கிற முக்கியத்துவம் வார்த்தைக்கு இல்லையே. அவர் சொல்கிறார், அது கிடைத்த உடனே நான் அதை உட்கொண்டேன், அதை வாங்கிக் கொண்டேன், கிரகித்தேன். அது அந்த வார்த்தை எனக்கு சந்தோஷம். பாடல் நல்லது, பாடலை கேளுங்கள், ரசியுங்கள். இன்றைக்கு பாடலில் இன்றைக்கு அநேகர் ஒரு ஆல்பம் போட்டு அடுத்த நாள் ஒரு மாசத்துக்குள்ளே they became well known, மிக பிரபலமாய் மாறுகிறார்கள். 53 ஆண்டுகளாக வார்த்தையை பேசுகிறோம், ஆனால் அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எடுபடுவதில்லை. அது உண்மை. ஆனால் வார்த்தை கிடைத்த உடனே எனக்கு சந்தோஷம், என் இதயத்துக்கு மகிழ்ச்சி. என் அன்பு பிள்ளையே, திரும்ப திரும்ப லிவ் இன் the word. அடுத்தபடியாக சொல்ல விரும்புகிறேன். அடுத்தபடியாக கானானை சுதந்திரிக்க வேண்டுமானால் நம்பர் 3, பி கரேஜியஸ். முதல்ல சொன்னேன் காலிங். அடுத்தபடியாக அன்பானவர்களே, தேவன் கொடுக்கிற அந்த கமிட்மெண்ட். என்னுடைய இரண்டாவது குறிப்பு, பி கரேஜியஸ், தைரியமாயிருங்கள். கானானை சுதந்திரிக்க கூடாதபடி எத்தனையோ தடைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். திரும்ப திரும்ப அந்த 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 அதிகாரத்துல எப்படி எழுதப்பட்டிருக்கிறது? யோசுவா முதலாம் அதிகாரம் 6, 7, 9 வசனங்களிலே there are some, அதாவது நம்மை அதைரியப்படுத்துகிற பல சம்பவங்கள். எனவேதான் அடிக்கடி ஆவி அந்த வார்த்தை சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 6, 7, 9 வசனங்களை வாசித்து பாருங்கள். யோசுவா அடிக்கடி நான் சொல்ல வருகிற கருத்து என்னவென்றால், பி கரேஜ், தைரியமாயிருங்கள். அழைத்தவர் உண்மை உள்ளவர், ஒரு நாளும் உங்களை அவர் கைவிடவே மாட்டார். காலங்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், புதிய புதிய சத்துருக்கள் உங்களுடைய வாழ்க்கையை சந்திக்கலாம், எதிர்ப்புகள் இருக்கலாம், ஏளனங்கள் இருக்கலாம், பரியாசங்கள் இருக்கலாம். ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அந்த வாக்கை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். எனவேதான் 1 கொரிந்தியர் 15:58 இப்படி சொல்கிறது, எனக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் கர்த்தருக்குள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாய் அசையாதவர்களாய் கர்த்தருடைய கிரியைகளிலே எப்போதும் பெருவர்களாய் இருப்பீர்களாக. Be courage. திரும்ப சொல்லுகிறேன், உங்கள் பிரயாசங்கள் விருதா அல்ல. அடுத்த வார்த்தை, உறுதிப்பட்டவர்களாய் அசையாதவர்களாய் கர்த்தருடைய கிரியைகளிலே எப்போதும் பெருவர்களாய். Be courage. என் அன்பு பிள்ளைகளே, ஒரு நாளும் சோர்ந்து போக வேண்டாம். பாடுகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, சத்துருக்கள் உண்டு. எனவேதான் வேதம் சொல்கிறது, அவருடைய சத்துவத்திலும் அவருடைய வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. If you want to possess the land, ஒன்று சொந்தமாக்க வேண்டுமானால் அதில் ஒரு வார்த்தை சொல்வது உண்டு, போராட்டம் உண்டு, துரைத்தனங்கள் உண்டு, அதிகாரங்கள் உண்டு, அந்தகாரங்கள் உண்டு, பிசாசு தந்திரங்கள் உண்டு. ஆனாலும் அன்பாவுடைய ஜெயம் உண்டு. எனவேதான் அந்த எபேசியர் 6:13 தீங்கு நாள்கள் உண்டு. அந்த கானானை சுதந்திரிப்பதற்கு தேவன் சொல்கிறார், அதை எதிர்க்கிற அந்த தீய சக்திகளை பக்தன் பாடினது போல என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. எதிர்க்க, இரண்டாவது செய்து முடிக்க நிறைய கவனிக்க வேண்டும். எதிர்க்கவும் பலன் கொடுக்கிறார், செய்து முடிக்கவும் பலன் கொடுக்கிறார். கரங்களை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்வீங்களா? எதிர்க்கவும் பலன் தருகிறார், செய்து முடிக்கவும் பலன் தருகிறார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், பி கரேஜ். இந்த லீடர்ஷிப், உங்களுடைய தலைமைத்துவத்திலே, உங்களுடைய ஊழியத்திலே எந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார்களோ அதிலே பி கரேஜ். அன்பாவுடைய என்னால் முடியாது, இல்லை. அதை திரும்ப சொல்லுகிறேன், போராட்டம் உண்டு, ஊழியத்திலே போராட்டம் உண்டு, பாடுகள் உண்டு, தலைமைத்துவத்திலே போராட்டம் உண்டு. ஆனால் தேவன் சொல்கிறார், பி கரேஜ். அதுல அடுத்த ஒரு வார்த்தை பேசுகிறதுல 6:13, அதை நீங்கள் எதிர்க்கவும். அப்படியானால் God gives the courage.
He gives the potential, He gives the ability. எதிர்க்கவும், அடுத்து நிற்கவும். எதிர்க்கவும் பலன் கொடுக்கிறார், நிற்கவும் பலன் கொடுக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த திராணிகளையும் தேவன் தருகிறார். ஆமேன் சொல்லுவோமா? So be courage in your calling, be courage in leadership, be courage in possessing. தேசத்தை சுதந்திரிக்க வேண்டுமானால், ஒன்றை சுதந்திரிக்க வேண்டுமானால் பி கரேஜ். எனவேதான் திரும்ப திரும்ப அந்த வார்த்தை ரோமர் 13:11 திரும்ப சொல்கிறது, காலத்தை அறிந்தவர்களாய். கவனியுங்கள், ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு பாடுகள், போராட்டம், பிரச்சனை எல்லாம் உண்டு. அதனாலதான் எபேசியர் 6:16, பொல்லாங்கனையும் அக்கினியாஸ்திரங்கள், ஆனால் எல்லாவற்றையும் அவிக்கத்தக்கதாக தேவன் கிருபைகளையும் வல்லமை கொடுக்கிறார். எனவேதான் வேதம் சொல்கிறது ரோமர் 13:11, அதாவது வேலையாய் எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று. Know the timing. அது மட்டுமல்ல, அடுத்த வார்த்தை, அது இப்போது உங்களுக்கு மிக சமீபமா இருக்கிறது. கானான், வாழ்வு, வெற்றி, மேன்மை, it is near. So be bold, be courage. என் அன்பு பிள்ளை, திரும்ப திரும்ப stand for the Lord. தேவனுக்காக நிற்கிற வைராக்கியம், பினெகாசை போல, எஸ்தரை போல, செத்தாலும் சாகிறேன். இது கடினம்தான். வாழ்க்கையின் சம்பவங்கள் சூழ்நிலை நிலை தடுமாற பண்ணுகிறது, நிலைக்குள்ளே வைக்கிறது. Be courage. அடுத்தபடியாக there are some challenges. நம்முடைய வாழ்க்கையிலே கானானை சுதந்திரிக்க வேண்டுமானால் ஏராளமான சவால்கள் உண்டு, ஏத்தியர் உண்டு. அங்கே நிறைய அந்த 10ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்க இங்கு சொல்லப்பட்ட வார்த்தை யோசுவா 1:10, நீங்கள் யோர்தானை கடந்து போவீர்கள். அடுத்த வார்த்தை, அங்கே பலவிதமான பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, பாடுகள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் தேவன் சொல்லுகிற வார்த்தை அந்த 15ஆம் வசனத்துல, 15ஆம் வசனம், யோர்தான் உண்டு, சத்துருக்கள் உண்டு, பாடுகள் உண்டு, ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வீர்களாக. யோசுவா 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், தேவன் சொல்லுகிற வார்த்தை, உங்களைப் போல உங்கள் சகோதரரையும் இளைப்பாற பண்ணி, அது முடிவான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் அதை சுதந்திரித்து கொண்டிருப்பீர்கள். கவனியுங்கள், there are some challenges. ஆனால் அந்த சவால்களுக்கு மத்தியில ஆயத்தமாயிருங்கள். அந்த 16ஆம் வசனம் சொல்லப்பட்டது, அதற்கு யோசுவா பிரதியுத்தரமாக, நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிற யாவையும் நாங்கள் செய்வோம். என கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளையே, are you willing, are you ready? நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிற யாவையும் நாங்கள் செய்வோம், நீர் எங்களை அனுப்பும் எங்களிடமெங்கும் நாங்கள் போவோம். எத்தனை பெரிய ஆயத்தம், எத்தனை பெரிய சப்மிஷன்.
முதல்ல சொல்லுகிறேன், கானான் சுதந்திரிக்க வேண்டுமானால் சவால்கள் உண்டு. அந்த சவால்கள் மத்தியிலே ஒரு அர்ப்பணம் தேவை. அந்த வார்த்தை சொல்லுகிறேன், நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிற யாவையும் நாங்கள் செய்வோம். செய்ய முடியுமா? எத்தனை பட்டிமன்றங்கள், எத்தனை டிபேட், எத்தனை மாற்று கருத்துக்கள், அது அப்படி அல்ல, அது இப்படித்தான். யோசுவா சொல்கிற வார்த்தை, செய்வோம், நீர் எங்களை அனுப்பும் இடமெங்கும் நாங்கள் போவோம். அவருடைய கருப்பொருள் என்னவென்றால், we are ready to do anything what you are called for. என்னை கேட்டுக்கொண்டு அன்புடைய பிள்ளையே, தேவன் சொல்லுகிற, தேவன் எதிர்பார்க்கிற, தேவன் கட்டளையிட்டிருக்கிற யாவையும் நாங்கள் செய்வோம். என்னுடைய அடுத்த குறிப்பு சொல்லுகிறார், there are challenges, சவால்கள் உண்டு. அந்த சவால்களை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்போக்கு இன்றைக்கு தேவை. அவர் சொன்னார், நாங்கள் அதை செய்வோம். எனவேதான் ரோமர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானது பிள்ளைகளே, அந்த சவால்களை ஏற்றுக்கொள்ளுகிற, அந்த எதிர்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுகிற 6:4 அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேவன் உங்களுக்கு அந்த கிருபைகளை கொடுக்கிறார். 6:4, பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நீங்களும், அதாவது புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு நீங்கள் அவரோடு கூட ஒரு புதிய மகிமையை நீங்கள் பெறுகிறீர்கள். எனவேதான் there is a challenge. ஒரு சவால் உண்டு, யோர்தான் உண்டு, பாளையம் உண்டு, வனாந்திரம் உண்டு, சத்துருக்கள் உண்டு. ஆனால் தேவன் சொல்கிறார், நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்வீங்களா? But you have to willing. அதுக்கு ஆயத்தம், அர்ப்பணம், அந்த ரெடினஸ் இது இருந்துச்சுன்னா கட்டாயம். அன்பான பிள்ளைகளை, ரெண்டு கால திரையில பாருங்க. ஒன்று ரெடினஸ், ரெஸ்பான்சிபிலிட்டி. அதற்கு ஒரு ஆயத்தம் மட்டுமல்ல, அர்ப்பணம் தேவை. வாசிக்கிறேன் கேளுங்கள். அந்த 15 வசனத்துல தேவன் சொல்கிறார், நாங்கள் போவோம், கீழ்ப்படிவோம், செய்வோம், சுதந்திரிப்போம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, யோர்தானை பார்த்து கலங்காதே, சத்துருக்களை பார்த்து கலங்காதே, வனாந்திரத்தை பார்த்து கலங்காதே. அவர் சொன்னார், தேசம் உங்களுடையது, இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது. சொன்னவர் மாறவே மாட்டார். எனவேதான் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் முதல் வசனம் அந்த வாசல் சொல்லப்பட்டிருக்கிறது. ரூபன் புத்திரருக்கும் காத் புத்திரருக்கும் ஆடு மாடுகள் மிகவும் திரளாயிருந்து அவர்கள் யாசோர் தேசத்தையும் கீலேயாத் தேசத்தையும் பார்த்தபோது அது ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடம் என்று கண்டார்கள். ஒரு பெரிய பெரிய வசனம். அடுத்த வார்த்தை 32:4 எழுதப்பட்டிருக்கிறது. 4, அவர்கள் அதை கண்டார்கள். அது மட்டுமல்ல, அங்கே அதை அவர் பெற்றுக் கொண்டார்கள்.
இதை யோசுவா அறிந்திருந்தார். எனவேதான் உபாகமத்து புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், கானானை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், 3:3, அதாவது தேவன் ஒப்பு கொடுப்பார், ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய சில காரியங்கள் உண்டு. அவர் சொல்லுகிறார், நாங்கள் அவனை முறியடித்தோம். யாரை முறியடித்தோம்? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது பாசானின் ராஜாவாகிய ஓகை. ஆரம்பத்துல சொன்னேன், there are challenges, சவால்கள் உண்டு, பிரச்சனை உண்டு. ஆனால் அவனை சத்துருவை முறியடிக்கிற கிருபைகளை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். எனவேதான் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் அதை உங்களுக்கு கொடுத்தேன். அடிக்கடி இந்த வார்த்தை வருகிறது. உபாகமம் 3ஆம் அதிகாரம் 12 20 வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது, உபாகமம் 3ஆம் அதிகாரம் 12 20 வரை அங்கு அடிக்கடி வார்த்தை இருக்கிறது, கொடுத்தேன், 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 கொடுத்தேன். நீங்கள் திரையில் கூட பாருங்கள், அடிக்கடி இந்த வார்த்தை நான் கொடுத்தேன். 3ஆம் வசனம், 12ஆம் வசனம் கொடுத்தேன், 13ஆம் வசனம் கொடுத்தேன், 14ஆம் வசனம் கொடுத்தேன், 15ஆம் வசனம் கொடுத்தேன், 17ஆம் வசனம் கொடுத்தேன், 18ஆம் வசனம் நீங்கள் நடந்து போங்கள். அப்படியானால் வாக்கு பண்ணினவர் கொடுத்தேன், கொடுத்தேன், கொடுத்தேன். அவர் சொல்கிறார், நீங்கள் உங்கள் சகோதரருக்கு முன்பாக நடந்து போங்கள். There are some challenges. சவால்கள் உண்டு. அந்த சவால்களிலே அந்த சவால்களை சந்திக்கிற கிருபைகளை கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, be courage. There is a challenge. Be courage. Be committed. முடிவாக be committed. தேவன் அழைத்த அந்த அழைப்புக்கு உண்மையாயிருங்கள், கீழ்ப்படியுங்கள். வாசிக்கிறேன் கேளுங்கள். அந்த 16ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யோசுவா 1:16, நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிற யாவையும் செய்வோம், நீங்கள் அனுப்பும் எல்லா இடத்திற்கும் நாங்கள் போவோம். Be committed. தேவனுடைய அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். எனவேதான் இரட்சகர் இயேசு சொன்ன வார்த்தை லூக்கா 9ஆம் அதிகாரம் 57 இந்த வார்த்தை இப்படி சொல்கிறது. 9:57, பெரிய வசனம் தான், ஆனாலும் பரவாயில்லை. அவர் வழியிலே போகையில் ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே, எங்கே போனாலும் உம்மை பின்பற்றுவேன் என்றான். அதற்கு இயேசு, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கும் கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார். வேறொருவன் அவரை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடும் என்றான். அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோர் அடக்கம் பண்ணட்டும், நீ போய் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கி என்றார். இது ஒரு பெரிய வசனம், 62 வசனங்கள் வரை. தேவன் சொன்ன ஒரு வார்த்தை, கலப்பையின் மேல் கை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவ ராஜ்யத்திற்கு பாத்திரன் அல்ல. என்னுடைய கருப்பொருள் என்னவென்றால், be committed what the Lord has called you. அன்பானவர்களே, உங்களை அர்ப்பணியுங்கள், உங்களுடைய குடும்பத்தை அர்ப்பணியுங்கள், உங்களுடைய தொழிலை அர்ப்பணியுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள். நான் சொல்ல வார்த்தை நன்றாக கவனிக்க வேண்டும். 9:60, அதாவது அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை 9:59, உங்கள் குடும்பம், என் தகப்பன், கமிட்டட் டு காட். இரண்டாவது உங்களுடைய தொழில், கமிட்டட் டு காட். உங்களுடைய பிள்ளைகள், கமிட்டட் டு காட். கலப்பை உங்கள் தொழிலா இருக்கலாம், கமிட்டட் டு காட். எதெல்லாம் தேவன் தந்தாரோ அத்தனையும் அவருக்கு அர்ப்பணியுங்கள். அவருக்கு அர்ப்பணித்த யாருமே வாழ்க்கையிலே தோற்று போனதில்லை. எனவேதான் வேதம் சொல்கிறது, நீங்கள் கிரயித்துக் கொள்ளப்பட்டீர்கள், உங்கள் தேவன் தந்த எல்லாவற்றினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். Surrender yourself, submit yourself. அன்பான தேவ பிள்ளையே, அப்படி செய்யும் போது தேவன் சொல்லுகிறார், தேவன் தேசத்தை உங்களுக்கு சொந்தமாக்கி தருவார். திரும்ப திரும்ப அந்த செய்தியை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். காலிங் அண்ட் கமிஷன். ஒன்றாவது கரேஜ், சேலஞ்ச், கரேஜ், கமிட்டட். அர்ப்பணம் பண்ணுங்கள், தேசம் சொந்தமாகும். பக்தன் பாடியது போல சொந்தமாக்குவோம், சுதந்திர இந்தியாவை ஆண்டவருக்கு சொந்தமாக்குவோம். கமிட் your self, அர்ப்பணியுங்கள். சேலஞ்சஸ், சவால்கள் உண்டு. அது இந்த காலத்துல ஏராளமான சவால்கள் உண்டு. பட் கரேஜ், தைரியமா இருங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. Be committed. அவர் என்ன சொல்லுகிறாரோ அப்படியே செய்யுங்கள். தேவன் அடிக்கடி சொல்கிறார், கொடுத்தேன், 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 கொடுத்தேன். உபாகம புஸ்தகத்துல 32ஆம் அதிகாரத்துல அந்த வார்த்தை திரும்ப திரும்ப வருகிறது, கொடுத்தேன், கொடுத்தேன், கொடுத்தேன். தேவன் உங்களுக்கும் தருவார். உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். கானானை சொந்தமாக்குவோம், சொந்தமாக்குவோம். கால் மிதிக்கும் தேசமெல்லாம், கண் பார்க்கும் பூமி எல்லாம் ஆண்டவர் கல்வாரி கொடி பறக்க வேண்டுமானால் திரும்ப be committed, be courageous, be confident. அப்படி இருக்கும்போது நிச்சயம் தேசத்தை சொந்தமாக்கி தருவார். அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய சொந்த கண்களே காணும். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். இந்த தேசமெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது. எஸ் லார்ட், இந்த பரந்த தேசத்தை எனக்கு வைத்திருக்கிறீர் தேவனே, அதை பெற்றுக்கொள்ள அந்த காலிங், அந்த கமிட்மெண்ட், இந்த கரேஜ், அந்த மாதிரி கான்பிடன்ஸ் எங்களுக்கு தாரும். எல்லாவற்றுக்கும் மேலாக வருகிற சவால்களை சந்திக்க பலன் தாரும். 6 முறை சொன்னீங்க, கொடுத்தேன் கொடுத்தேன் கொடுத்தேன். எஸ் லார்ட். அன்றைக்கு மோசேக்கு தந்தவர் எங்களுக்கும் தர வல்லவரா இருக்கிறீர். ஆபிரகாமுக்கு தந்தவர் எங்களுக்கும் தர வல்லவரா இருக்கிறீர். ஆண்டவரை சொந்தமாக்குவோம் எங்கள் தேசத்தை, எங்கள் பட்டணங்களை, எங்கள் கிராமங்களை உமக்கென்று சொந்தமாக்க எங்கள் கிருபையும் பலனையும் தாரும். உம்முடைய வல்ல கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஊழியம் செய்கிற ஒவ்வொருவருக்காக கிராமங்களிலே, பட்டணங்களிலே, ஆண்டவரே வட இந்தியாவிலும் வேறவர் யார் சொந்தமாக்க உதவி செய்யும். கொடுத்தேன்னு சொல்லுகிறவர் அதை பெற்றுக்கொள்ள கிருபைகளை தாரும். தடைகளை மாற்றும், சவால்களை சந்திக்க பலன் தாரும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கொடுப்பேன் என்று சொன்னவர் நிச்சயம் கொடுப்பார். சோர்ந்து போக வேண்டாம். அர்ப்பணியுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.
இயேசு வந்ததால பாவம் மாறிடுச்சு எங்களேசு, தொட்டதால பாவம் நீங்கிடுச்சு. இயேசு வந்தாரே என்னோட நெஞ்சாரே, வாழ்க்கை மாறுமே எல்லாம் நடக்குமே. இயேசு வந்தாரே என்னோட நெஞ்சாரே, வாழ்க்கை மாறுமே எல்லாம் நடக்குமே. இயேசு வந்தாரே என்னோட நெஞ்சாரே, வாழ்க்கை மாறுமே எல்லாம் நடக்குமே. பாவியாய் ஒதுக்கப்பட்டேன், மிக அற்பமாய் எண்ணப்பட்டேன், பிள்ளையாய் கரம் பிடித்தீரே, எந்த அரியணையே ஏற்றினீரே. பாவியாய் ஒதுக்க மிக அற்பமாய் எண்ணப்பட்டேன், பிள்ளையாய் கரம் பிடித்தீரே, எந்த அரியணையே ஏற்றினீரே. உலகம் எதிர்த்து நின்றாலும் விட்டு விலகலையே, உலகம் தள்ளி வச்சாலும் தள்ளி வைக்கலையே. இயேசு நீங்க என்ன மறக்கவில்லை, அனைத்தீர் அன்பின் கரத்தால். நீங்க என்ன மறக்கவில்லை, அனைத்தீர் அன்பின் கரத்தால்.
இயேசு வந்தாரே, என்னோடு நின்றாரே, வாழ்க்கை மாறுமே, எல்லாம் நடக்குமே. இயேசு வந்தாரே, என்னோடு நின்றாரே, வாழ்க்கை மாறுமே, எல்லாம் நடக்குமே. பாவியாய் ஒதுக்கப்பட்டேன், மிக அப்பமாய் எண்ணப்பட்டேன், பிள்ளையாய் கரம் பிடித்தீரே, என்றேன் அரியணை ஏற்றினீரே. பாவியாய் ஒதுக்கப்பட்டேன், மிக அற்பமாய் எண்ணப்பட்டேன், பிள்ளையாய் கரம் பிடித்தீரே, என்னன் அரியணை ஏற்றினீரே. உலகமை எதிர்த்து நின்றாலும் விட்டு விலகலையே, உறவுகள் தள்ளி வச்சாலும் என்னை தள்ளி வைக்கலையே. நீங்க என்ன மறக்கவில்லை, அனைத்தீரம்பின் கரத்தால். நீங்க என்ன மறக்கவில்லை, அனைத்தீர் அன்பின் கரத்தால். இயேசு வந்தாரே, என்னோடு நெஞ்சாரே, வாழ்க்கை மாறுமே, எல்லாம் நடக்குமே. இயேசு வந்தாரே, என்னோடு நெஞ்சாரே, வாழ்க்கை மாறுமே, எல்லாம் நடக்குமே.
அன்பானவர்களே, நீங்கள் திரையிலே திறந்த வாசல் துதியொலி கீதங்கள் என்ற ஒரு பாடல் புஸ்தகத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏறக்குறைய ஒரு 773 பாடல்கள், புதிய பாடல்கள், பழைய பாடல் இருக்கிறது. சபையிலே பாடி கர்த்தரை ஆராதிக்க இந்த புஸ்தகத்தை வெளியிட்டிருக்கிறோம். இது ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக நாங்கள் அதை குறைந்த விலையிலே கொடுக்கிறோம். இந்த பாடல் உங்களுக்கு தேவையானால் நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளும்படி இந்த கீழ்காணும் இந்த தொலைபேசிகளை எங்கள் தொடர்பு கொள்ளலாம். கூகுள் பே, அதில் நீங்கள் பணம் அனுப்பலாம். ஊழியர்களுக்கு அதில் சலுகைகள் உண்டு. நீங்கள் மொத்தமாக வாங்கும்போது அதை நாங்கள் உங்களுக்கு சலுகை செய்வோம். நீங்கள் பாடி கர்த்தரை மையப்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது ஏறக்குறைய ஒரு 50,000 பிரதிகள் வரைக்கும் வெளியிட்டிருக்கிறோம். திறந்த வாசல் துதியொலி கீதங்கள் தமிழ் பேசுகிற பல இடங்களிலே இந்த பாடல் பாடப்படுகிறது. பழைய புதிய பாடல்கள் எல்லாவற்றையும் தொகுத்து வெளியிட்டிருக்கிறோம். பாடி பரமனை மையப்படுத்துங்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் ஆராதனைகள் இந்த கீழ்கண்ட விலாசத்திலே நடக்கிறது. திறந்த வாசல் சபை, 65 பரமானந்த முதலி தெரு, 7 கிணறு, ஸ்டான்லி ஆஸ்பத்திரி சமீபம், பாரதியார் மகளிர் கலைக்கல்லூரிக்கு பக்கத்தில், ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் திறந்த வாசல் சபை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் 10 வரை, மாலை 6 மணிலிருந்து 8 வரை நடார நடக்கிறது. பங்கு பெறுங்கள். ஒரு நாளும் செவ்வாய்க்கிழமை 12 மணிக்கும் வெள்ளிக்கிழமை 12 மணிக்கும் ஜெபங்கள் நடக்கிறது. வாருங்கள், பங்கு பெறுங்கள். தேவ வார்த்தையை கேட்டு தேவனை மகிமைப்படுத்துங்கள். God bless you.
எங்கள் விலாசம்: போதகர் Stephen devakumar, திறந்த வாசல் சபை, நம்பர் 65, பரமானந்த தெரு, 7 கிணறு, சென்னை 600001. தொடர்புக்கு 9841839287. மேலும் 04443183330. எங்கள் மின் அஞ்சல் stephenopendoor@gmail.com. எங்கள் தேவ செய்திகளை யூடியூப் சேனலில் பார்த்து பயனடையுங்கள். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக.